பால் கறியோ. வெளிநாட்டுக்கு போக போறேன். என்ன எந்த நாட்டுக்கு போக போறீங்க?
londan.
அங்கிட்டா? இங்க பாருங்க, இதான் வந்துட்டு செம்பார மீன். என்ன
மண் சட்டியில தான் நான் தக்காளி வாழைக்காய் காய்ச்சணும்.
இங்க பாருங்க, இது வந்து எங்களுக்கு சிக்கன் கறி. இங்கே பாவக்காய பாருங்க காய்ச்சிருக்கிறது. கறிக்கு எடுத்து வச்சுக்கோம். அதாவது கீரை மீனும் சுவா பேரையும்.
இதுதான் அந்த கேரளா குழம்பு.
கீரை வந்து சிக்கன் கறி. இது அம்மா தான் தக்காளி கறி. தூட்ட சோறு. என்ன சிக்கன்ல வேணாமே இல்லாத மீன் கறியை பார்த்தது இல்லையே. தொட்டு கொண்டு சாப்பிடலாம் மீன் கறி இப்படி காய்ச்சினா. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா.
அடே, நான் சொல்லி முடிஞ்சானே திருப்பி சொல்லுவேன் தெரியும்.
ஓ
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா.
இல்லை, நான் அம்மம்மா.
அம்மம்மா.
அம்மம்மா பார்த்தீங்க ராகத்தை பார்த்தீங்க, இப்படி ஒரு ராகத்தோட அம்மம்மான்னு சொல்லன்று வர அதுன்னு.
ஆ
சரி, ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னீங்க. எங்கே நிற்கிறோம்னு கேட்டால் சொல்லுங்க. வயலில் நிற்கிறோம். சரியோ?
ஏன் அப்படி போயிடும்?
அண்ணே சொல்லானே. ஓகே
வயலும் கிடக்கு காட்டுவா போண்டவ.
ஓகே. அப்போ இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம்?
அது வயலுக்கு
வயலுக்குள்ள.
வயலில்.
ஓகே. அப்போ இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்கெண்ட வீட்டை தான் வந்து பின்னால் நிற்கிறோம். அப்போ ஓகே, இன்றைய தினம் இந்த வீட்டில் நீங்கள் என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று தினம் பார்த்துருப்பீங்க. நேற்று நாங்கள் வந்து தோசையெல்லாம் செஞ்சாங்களே, சுட சுட வந்து தோசை செஞ்சு 10-15 தோசைன்னு சொல்லி சாப்பிட்டுனாங்க. அப்படியான நிலைமையில வந்து இன்றைய தினம் வந்து ஒரு சமையல் காணொலி தான் வந்து பதிவு செய்ய போகிறோம். அதுவும் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் கீரை மீன் கறியும் கீரை மீன் குழம்பும் மற்றது என்ன
தக்காளிக்காய், வாழைக்காய், வெள்ளைக்கறி.
தக்காளிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறியும் காய்ச்சி, மற்றது அச்சியா விடுங்க. இப்போ மீனங்காலம் உங்களுக்கு பாத்தீங்க.
வாங்கினான் விலைக்கு
மீன் வந்து வாங்கினாங்க. அதாவது வந்து கீரை மீன் சொல்றது எங்கள் இடத்துல வந்து கீரை மீனுன்னு சொன்னா
கீரை மீன், மற்றது செம்பாலை.
செம்பாரு. அதாவது கீரை மீனுன்னு சொன்னா உண்மைக்கு மீன் பொதுவாக எங்கள் இடங்கள்ல வந்து கூட பிடிக்கும் மீன் சொன்னா பொரிச்சு போட்டு சாப்பிட்டு என்ன டேஸ்ட்னு சொல்லுவோமே கீரை மீன். அப்படின்னு இன்றைக்கு நான் குழம்பு வைக்க அப்புறம் மீன் மிச்சம் வந்தால் நாங்கள் வந்து கறி காய்ச்சி மிச்சத்தை வந்து பொரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
ம்
அது மம்மம்மா தான் இன்றைக்கு மீன் வாங்கினேன் பாதியும் என்ன. ஓ பார்த்தீங்களா? அப்போ அம்மம்மா வந்து இப்போ வெளிநாட்டுக்கு போக போகிறேன் என்ன. எந்த நாட்டுக்கு போக போறீங்க?
londan.
அங்கிட்டா? அம்மம்மா வந்து லண்டனுக்கு போக போகிறேன். லண்டனுக்கு போகிற மொத்த பாப்போம்.
இங்க வாருங்கோடா டே டே.
பக்கு பாட்டி பக்கு பாட்டி பக்கு பாட்டி.
இடையில சரி பொட்டி எடுக்கலாம். லண்டனுக்கு போய் இடையில
அவ லண்டனுக்கு போகிற வயசு போனாக்கெல்லாம் பொட்டி எடுக்கிறது. சரி, ஓகே. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. அம்மம்மா வந்து வெளிநாட்டு போகிறா, அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துட்டு இப்போ மீனில் அதை வெட்டி போட்டு அப்படி சமைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். மறக்காம வந்து எங்கள் சமைக்கிறேன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நாங்கள் மீனை வெட்டி போட்டு அப்படி வந்து சமைக்க சொன்னால், ஆமாம்மா இப்போ மீன் கொண்டு வந்துட்டீங்களே, இங்கே பாருங்க.
மீன் பட்டுவா. ஆ
இதுதான் வந்துட்டு கீரை மீன். தம்பி தூவிக்கு எடுத்து காட்டுற ஒரு மீன்
சி மண்ணுக்கு.
மணக்கு சாப்பிடக்க அச்சு உச்சுன்னு சாப்பிடுவேன் வச்சு.
ஏ
இந்த மீன் தானே என்ன?
கீரை மீன்
ஓ, மற்ற பேர மீன் எது?
அது சூரமி
பாறையல்லோ, இது செம்பாறை.
அப்போ பாப்போம் செம்பாரு. இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு செம்பாரை மீன் என்ன தம்பிச்சிட்டா செம்பாரை மீனை பற்றி.
ம்
செம்பேரு.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு வெட்ட போகிறோம் என்ன, சின்ன சின்ன செம்பாரு இல்லாமல்.
ம்
ஆனால் பூனைக்கு வச்ச அப்படியே சாப்பிடும் என்ன எப்பம்மா?
ஓ, பூனைக்கு வச்சா சாப்பிடும்.
ஓ, நாங்கள் வெட்டுவோம் என்ன.
ம் விடு.
பார்த்துட்டு வாங்க
தம்பிக்கும் கொட்டாயோ கொட்டாயோ அது பசி இல்லை என்ன.
வாங்க.
ஓ, சரியான பசி இல்லை இருக்கு.
இல்லை இல்லை இருக்கும், கீழே இருக்கும் அப்படியே. நல்லா நல்லா இருக்கு அப்படியே
ரெண்டு பாக்கு வச்சு ரெண்டு பாக்கு கிடக்கு.
பார்க்க கிடாக்கோ. இங்கே பாருங்க, இது அம்மம்மான்ற பார்க்க எங்கள் மாமா சித்த மூட்டம் வந்து வச்சு நாங்கள் அது நல்ல வடிவாக வளர்ந்து வந்து போகுது மாமா மாதிரியே.
அதில் நாங்கள்
ம்
இங்கே ரெண்டு பார்க்க காய்ச்சிருக்கு. தம்பி நாங்கள் தோட்டம் செய்வோம்டா பின்னால்.
ஓ
ஆ வேலியில் அடைச்சுதுல.
தம்பி தம்பி நீ மாற்றி
அம்மா ஒரே நாள் அம்மா வாங்கிடுவேன்.
ம், எங்கே போகிறீங்களா மாமா?
கல்லு கல்லு
நெல் எடுக்க போகிறா வேற. அம்மம்மா தான் மீன் பற்றா கொஞ்சம் கூடல பிடிக்கல. பற்றா தான் நிற்கிறானே அப்போ மஞ்சு வேற என்ன.
இது பட்டுட்டு பட்டுட்டு ஆ
இந்த இந்த
ஓகே, நாங்கள் வட்டையை காட்டுறோம் மஞ்சு பாருங்க. அம்மம்மா இருக்க போகிறா. அம்மா நீங்கள் ரெண்டு சட்டை போடுறீங்க போடக்க என்ன?
ம் ரெண்டு சட்டியல்லோ
பஞ்சியில் பாருங்க, நான் ஒரு சட்டையை மாற்றி வானேன்ட.
பெப்பில் குளிக்கட்டோ டக்குண்டு
அதால கூட நீ
ம், இவங்க அம்மம்மா வந்து இப்போ கீரை மீன் பட்டுறாவ.
பாருங்க பாட்டு வந்து காய்ச்சி முந்திரி கொட்டை மாதிரி தொங்குது.
உங்களோட அந்த பொய் காயம் பொய் பூவும் போக்குதானே கதிரில்
அது அப்படிதான்.
அது விஷம்.
தம்பியை பாருங்க. ஆமாம்மா, ஆனால் இங்கே கீரை மீன் பொதுவாக பொரியலுக்கு தான் நல்ல மீன் என்ன?
இது வந்து கொய்மி.
பொரிக்க நல்லா, குழம்புக்கு நல்லா, சொதிக்கு நல்லா.
ஆ சரியா.
வாங்க இதான் இந்த பூ.
இவங்க கீரை மீன் என்ன வெட்டுறோம்ன்றாங்க. இல்லை வடிவாகிறா பூ உடன் மீன் தானே, பூவெல்லாம் அப்படி சோப்பாக கிடக்கு.
இங்கே அண்டைக்கு தான் இது.
என்ன தக்காளி பழம் காய்க்கிறாங்க, சில விதையை தான் வைக்கிறவன் தக்காளி பழத்தை கொண்டு வந்து ஆட்டிருக்கானே.
ஆ
இங்கே வேணும் பின்னாலே இங்கே அப்படி இஞ்சால வந்து பார்த்தா தெரியும். இஞ்சால வந்துட்டு பாவக்காய் வந்து காய்ச்சிருக்கு பாருங்க.
அதான் கூட இந்த அறிவு
எங்கேயா பாவக்காய் காணையில்?
இது
இங்கே பாவக்காயை பாருங்க காய்ச்சிருக்கு நடுவிட்டு.
அடுத்த கீழே கீழே நிற்குது.
கீழே ஒன்று சின்னதாக கிடக்கு. சின்ன ஒரு மரம் தான் நான் காய்ச்சி நல்லா இருந்ததோ.
நாங்கள் அந்த காந்தி ஆச்சு நாங்கள் இல்லை அந்த மாதிரி கிடந்து ஓகே.
ம், ஆனால் முந்தியெல்லாம் மாப்பிள்ள தோட்டங்கள் எல்லாம் வைப்பேன்.
இப்போ வைக்க மாட்டா வீடியோ திறந்தோடனே.
ம்,
ஓ, நீங்கள் உரைக்கிறேன்னு சொன்னால் நான் வைப்பேன்.
ஆ
நீ கூடைக்கு கிடந்து சாகும்.
உங்கரடி
ஓகே, இப்போ வந்து நல்ல வடிவம் நாங்கள் வெட்டி எடுத்து கழுவி போட்டு சமையல் செய்ய காட்டுறோம் என்ன.
சொன்னா இன்றைக்கு கீரை மீன் குழம்பும் தக்காளிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி.
ம் ஆ
நடுக பருப்பு பருப்புன்னா நான் பருப்பும் காய்ச்சிறந்தான். தக்காளிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறியும் வெப்பம் உண்டு. இந்த வேண்டி கொண்டு வந்தது. விலையும் குறைவு தக்காளிக்காய்.
ம்
தக்காளி பழம் 200 ரூபா, தக்காளிக்காய் 70 ரூபா.
லாபம் என்ன?
அது 70 ரூபா. வெண்டைக்கு தக்காளிக்காய் வாழைக்காய். உங்களுக்கு பருப்பு காய்ச்சினேன்.
அப்பா தோசை தான்.
வெட்டி அவிய வச்சிட்டு இதில் காய்ச்சப்புறம் மீன் கறி மண் சட்டியில் தான் நான் தக்காளிக்காய் வாழைக்காய் காய்ச்சணுமா அம்மா சொன்னவா.
ம் ஆ ம் அம்மா உங்கள் தெரியும் என்ன? அம்மா மஞ்சுவானே.
இந்த புராணிகள்னா தெரியும்.
அப்போ பின்ன நான் இன்றைக்கு தக்காளிக்காய் வாழைக்காய் வெள்ளை கறி வைப்போம்.
ஆ ஏனே அம்மா இதில் காய்ச்சணுமா?
நடுவில் என்ன நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்குமாடா மண்சட்டியில் காய்ச்சல்.
ஆ என்னோட கோவமோ இங்கே பார்க்க மாட்டீங்களா?
ஈராம கிடக்கு தூள் வத்தனா
என்ன செய்யுது எங்க?
அதான்
உங்கள் பெரியம்மாவுக்கு ஈராங்க கிடக்கு.
ஆ ஆ அனிதா சமைக்கிறா? ஆ
ம் தெரியுமா?
என்ன
அது தக்காளி பழம் அந்த நாடு.
தக்காளி பழம் இந்த விலையே பக்கன்னு வச்சு வளர்க்க இல்லாதவன வீட்டு.
எங்களுக்கு அம்மா பூ இருக்கிற ரெண்டு பூக்கண்டுக்கு தனி அடி விட்டாம கிடந்து வாடுது.
நீ வச்சு வளர்க்குற, நீ வச்சு வளர்க்குற.
பூக்கண்டு வைக்க இல்லையோ?
நான் வச்சு வளர்த்து காட்டோம் பின்னாலே.
வளர்த்து காட்டு பாப்பா காண
கச்சானும் நெல்லும் பண்ணி வைப்பேன் பின்னால்.
ஐயோ ஓ பிள்ளைக்கு இது நெல் வைக்கிறான்டா, சும்மா விளையாட்டு தானே.
நெல்லு நெல்லு.
அண்டு கொஞ்சமாவது விவசாய வேலை தெரிஞ்சிருந்தா தானே.
ம் அதுதான் பழகுறான் இனிமே.
இனி பழகு.
ஓகே, இப்போ வந்து பாருங்க அம்மா அந்த தக்காளி பழம் எல்லாம் வந்து நல்லா வெட்டுறாங்க. தக்காளி கே என்ன மாதிரி பாஸ்டாக வெட்டுறாண்டு அம்மா.
சரி வெட்டியா இங்கே பழத்தை கொண்டு வந்துடுது.
ஓ கொஞ்சம் வேண்டி வச்சா பழம் திரும்ப
நீ தக்காளி கண்டு வச்சு அது காய்க்கிற அளவில் கால் கிலோ தக்காளிக்காய் 8 ரூபா 50 ரூபாய்க்கும்
ம் விலை குறைஞ்சி
அம்மா
எங்க தூள் எல்லாம் முடிஞ்சுது.
சரி
எல்லாம்
பார்க்கணும்.
அம்மா இருக்கிறானே.
சரி
ஓகே, இங்கெல்லாம் வந்து பார்த்தா தெரியும். இங்கால தக்காளி பழம், மற்ற வந்துட்டு வெங்காயம், உள்ளி, மற்றது ம் ம்
உள்ளி, வெங்காயம், பிரண்டை, பெரிய பொருள் எல்லாம்.
எல்லாம் வெட்டி வச்சுக்கிறாங்க கறிக்கு.
இது என்ன கறி?
இது வந்து தக்காளி பழம், உள்ளி, பெருஞ்சி சின்ன சீரகம் எல்லாம் அடித்து வச்சு கிடக்குது.
இது தக்காளி பழம் அடிச்சு வச்சுக்கிடக்கண்ணே. ம் ம் ஓகே.
இன்றைக்கு கீரை மீன். சரி இதை அவிய வைப்போம்.
ஆமாம், தூக்கி வைங்க அம்மா இது.
மீனை வெட்டி இதில் வைக்க போகிறேன் நான். அதை அவிய நான் வைக்கிறேன்.
ஓகே, இதை நாங்கள் அப்படியே வந்து அவிய வைக்க போகிறோம். அடுத்து நாங்கள் பார்ப்போம் மிச்சத்தை. இப்போ எல்லாம் மீனெல்லாம் பட்டிட்டோம்.
கீரை மீன்
நீங்கள் என்ன செய்றீங்க? தக்காளி பழம் வச்சாச்சு இல்லை அடுப்பில் மசிச்சாச்சு.
அடுத்து மசிச்சாச்சு.
இங்கே பாருங்க, காட்டவே இல்லை அம்மா அப்படி மலை மண்ணு மசிச்சுட்டா.
நல்ல வடிவாக பால் விட்டு
ம் கிள்ளி காட்டுங்க முருகன். இங்கே தக்காளிக்காயும் மற்றது வாழைக்காயும் அப்படியே அடுப்பில் அவிய விட என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க.
மகிழ்ச்சி பால்.
ம் பால் கறியோ?
ம்
நல்ல ஒரு பால் கறி. என்ன என்ன செஞ்ச நீங்கள்?
பால் விட்ட.
இந்த அம்மா ஓடுற டிஷர்ட் வந்து எந்த இல்லை
ம் ஆ
தம்பிங்க அளவானே அம்மா.
சரி, ரக்கிட்டு கறி வைப்போம் முதல்ல.
ஓ மீன் கறி என்ன?
ம்
இங்கே வாங்க. இது வந்து நல்ல வடிவாக வந்துட்டு அவியுது. இங்கே நல்லா நீட்டாக இருக்குது. பால் கறி தான் நாங்கள் வச்சு நாங்கள் இது நல்ல வடிவாக வந்து கொதிச்சு கொண்டு வரட்டும். நாங்கள் இதுக்கு வேறு என்ன தூள் எதுவும் போடணுமோ? அப்போ
பால் விட்டாச்சு. பருப்புக்கு மஞ்சள் போட்டு உப்பு போடல.
இது என்னென்ன இது இவ்வளோதான் கறியோ?
ஆ
முரணம் போட தேவையில்லை. இப்போ ரக்கி வைக்க சரி.
ஆ
என்னென்ன போட்டு நீங்கள் அவிய வச்சுட்டு?
வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை எல்லாம் போட்டு.
ஓ ஓ ஆ எல்லாம் போட்டு இப்போ நல்லபடியாக வந்து அவஞ்சி கொண்டு வர நாங்கள் மற்ற கறியை காய்ச்சி காட்டுறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை மீனும் சுவாப்பேரை.
ம் இங்கே பாருங்க, இதான் வந்து நாங்கள் கறிக்கு எடுத்து வச்சுக்கோம். அதாவது கீரை மீனும் சுவா பேரையும்.
சுவாப்பேரை இது கீரை மீன், இது சுவாப்பேரை.
ம் ம்
இந்த சுவாப்பேரை விளம் தான் கரைக்கு வாங்கினேன்.
ஆ
பிறகு கீரை மீனை வாங்கினேன்.
ஓகே, இந்த அந்த கீரை மீன் பட்டி வச்சுருக்கோம். அப்புறம் இது என்னம்மா? இது வந்துட்டு வெங்காயம், கருவேப்பமில்லை.
இது வந்து வெங்காயம், கருவேப்பமில்லை, உள்ளி, மற்ற வெந்தயம் எல்லாம் வச்சு கிடக்கு.
ம் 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 ம்
இதுக்கேயும் உள்ளிகள் எல்லாம் போட்டு உள்ளி, தக்காளி பழம், சீரகம் எல்லாம் போட்டு நல்லா வடிவா அடித்து வச்சுக்கிடாது.
ம் ம் ஓம்
இந்த குழம்புக்கு கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
அந்த கத்தரிக்காய் அந்த தக்காளி கறி இறக்கியாச்சோ?
எல்லாம் தக்கியாச்சு.
பாப்பமே இருக்கா?
இது இருக்கு.
இங்கே பாருங்கோ, இதான் வந்து அந்த தக்காளி பழ கறி. என்ன சரி, இதான் வந்து தக்காளி கறி புகை பறக்குது வேறு லெவல். அப்புறம் இதை நாங்கள் காய்ச்சின பருப்பு பருப்பு இங்கே பார்த்தா தெரியும் நாங்கள் என்ன சோறு சமைச்சிக்கோம் பாருங்க. இது வந்து தீட்டு அரிசி சோறு.
திட்ட.
என்ன எங்களுக்கு வந்து தீட்டு அரிசி சோறோ?
ஏ நீங்கள் என்ன ப்ரோ?
இல்லை சொல்கிறேன், கேட்குறேன். ஆ சரி, நான் சாப்பிடுவேன்.
ஓ இங்கே பாருங்க. பெருஞ்சீரகம், வெந்தயம், உள்ளி, சொட்டெண்ணெய் பொரியட்டும் உண்டு.
ம் ம்
அதே போல் வெங்காயம், இந்த உள்ளியே அந்த மாதிரி இருக்கும்.
வெங்காயம். ம்
இந்த கருவேப்பமில்லை எல்லாம் போட்டு இது கொஞ்சம் வதங்கணும்.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் மீன் கொஞ்சம் பச்சை தண்ணியா இருக்குமா.
ம் ம்
பின்ன வெந்தயம் வெங்காயமும் போட்டு அடிச்சது தான்.
ம்
நான் அப்படி கறிக்கையும் போட்டால் தான் நான் கடிபடும்.
ஓ ஓ
இதுக்குள்ள அடித்தது தக்காளி பழம்.
ம்
இதுதான் இந்த கேரளா குழம்பு.
கேரளா குழம்பு கேரளா ஸ்டைலில் செய்கிறீங்களே பாருங்க, கேரளா ஸ்டைலில் அம்மா செய்கிறாங்க.
ம். அதான் இதுக்குள்ள அடிச்சு வச்சுக்கிறது.
ம்
வெங்காயம், தக்காளி பழம், உள்ளி, ரெண்டு மிளகு, சின்ன சீரகம் எல்லாம் போட்டு அடிச்சு வச்சுட்டு இதுக்குள்ள வந்து வெங்காயம் மற்றது கொஞ்சம் விட்டுக்கிறோம்.
ம் ம்
அம்மா சாப்பிட்றோம், நாங்கள் சாப்பிட்றோம்.
ம்
வெங்காயம் கொஞ்சம் பதங்க கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுக்கிறோம்.
மீன் குழம்பு அப்போ திக்காக காய்ச்சிக்கோமா, அப்போ தான் மேலால மீன்லாம் படிவாக இருக்கு. என்ன இப்போ என்ன செய்யணும்?
திக்கா தண்ணி
மதம் கட்டணும் அதெல்லாம்.
இது கொஞ்சம் வதங்க, இதை விட்டு வதப்போம்.
ஓகே, இது நல்ல வடிவாக வந்து வதங்கி கொண்டு வரட்டுமே. அந்த இதையும் போடுவோம், தக்காளி பழம் அடிச்சு வச்சது.
தக்காளி பச்சையா இல்லை தானே, அப்போ கொஞ்சம் வதங்கணும்.
ம்
வதங்க எங்களோட கணக்குக்கு இப்போ பால் விட்டு கொதிக்க வர மீனை தூக்கி போட்டு அது சரி கொதிச்சு வதங்கணும்.
ம்
பச்சை மணம் மணக்கும் தக்காளி பழம்.
ஓகே, இது நல்லபடியாக வதங்கட்டும். அப்போ தான் வந்து நாங்கள் கேரளா ஸ்டைலில் காய்ச்சலாமே.
பால் தண்ணி விடணும் வதங்கி வர.
ம் ஓகே, இது வந்து நல்லா கொதிச்சு வேறு மறுபடியும் கொதிச்சு வரைக்கும் நாங்கள் காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு. நீங்கள் சொன்னால் இப்போ நல்லபடியாக வந்துட்டு கொதிச்சு கொண்டு வருது பாருங்க. இப்போ நாங்கள் இதுக்குள்ள பாலையும் விடுவோம்.
ம்.
வாவ், அம்மா மண்டைக்கு மயங்க போல சாப்பிட்டுட்டு
ஏன்
டேஸ்ட் இல்லை.
இதோட காட்டியெல்லாம்
ம்
இது அம்மியில் வச்சு அரைக்கலாம்.
தூளும் முடிஞ்சது கூட்டேனே. பெரிய மாட்ட ஒரு சுண்டு தூள் பண்ணினாங்க, திருச்சி போட்டு தாரம் பண்ணு ஒரு சுண்டு.
எத்தனை ஒரு சுண்டு உப்பு உப்பு
ஓகே, இது நல்லபடியாக கொதிக்குது. உப்பை போடுவோமே. இங்கே உப்பை பாருங்க கொஞ்சம்.
கல். இனிமேல் இது கொதிச்சு விரட்டு வைப்போம்.
ம்
மீனையும் போடுவோம்.
ஓ போடுங்க அப்படி மீன்
இப்படி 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 தான் போடுவோம். இப்படி பறக்குமாடா. நல்ல வடிவாக கொதிச்சு வரும்.
நல்லபடியாக கொதிக்குது என்ன.
கொதிக்கட்டும்.
ஓகே, இப்போ அடுப்பு நின்றுட்டேனே. சரி சரி.
பயந்து போகணும்.
ஓகே, இப்போ வந்து நல்லபடியாக கொதிச்சு வந்து வரட்டும் என்ன.
ம்
நாங்கள் மீன் கறி வந்து ரெடி ஆகுது. அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து சிக்கன் கறி வந்து வாங்கினாங்க. அப்போ சிக்கனுமே வந்து நல்ல வடிவாக அவிய விட்டுக்கிறாங்க.
ம்
இங்கே வாங்க, இது வந்து எங்களுக்கு சிக்கன் கறி, எனக்கும் தம்பிக்கும் திருட்டரிசி சோறுனுடைய அம்மா வாங்கினவா. கிள்ளி காட்டுங்க அம்மா, அவஞ்சது அப்படியே.
இங்கே பாருங்க, வேற லெவலில் வந்துட்டு ஈரல் போட்டாங்களோ?
இல்லை தம்பி வேண்டாம்ன்றதுனா சரியா
ஏனா சச்சி கூட ஓட வேண்டும்.
தம்பி
கடவுளே, நாங்கள் வீட்டில் 1/4 கிலோ கோழி வேணா காணும். என்ன வேண்டாம், அம்மா சாப்பிட்றீல, அம்மம்மா சாப்பிட்றீல. இது மேலே கொதிக்குது. அப்புறம் வந்துட்டு சச்சிக்கு வந்து பால் விட போகிறோம். மஞ்சள். ஓகே, இது என்னுடைய கொதிக்கட்டுமே. சாப்பிட போகிறோம். எல்லாம் சமையல்லாம் முடிஞ்சு வந்துட்டுது.
கறி
இங்கே இதான் வந்து எங்களோட மீன் கறி. இங்கே பாருங்க, மீன் கறி வந்து இப்படி வந்து வத்தி வந்துட்டு நம்ம கிள்ளி காட்டுங்க இருக்கா.
இந்த அப்போ வச்சா விட்டீங்க கரண்டி அப்போ என்ன தடியாது.
ம் வாவ், மீன் கறியை பாருங்கோ. இது அம்மம்மா தனி தான் சாப்பிடுவா. எனக்கு இரவுக்கு வச்சா சரியா மணியாக கிடக்கு. இதான் வந்து சிக்கன் கறி.
இதையும் விட்டு வச்சுட்டு ஒரு வாரம்
சிக்கன் கறியை பாருங்க, வேறு லெவலில்.
ஒரு வாரம் இதுக்கு விட்டு
அம்மா அதுக்காக வந்து எல்லாம் போட்டு வைக்கிறவா.
கழுவப்படும்.
உடனுடனே எல்லாம் கழுவிடுவீங்களே. நம்ம
ஓ
வேறு லெவலில் இருக்க மீன் கறி. அம்மம்மா பார்த்தா ஆசைப்படுவா. அம்மம்மா இங்கே மீன் கறியை பாருங்க வந்துருக்கா.
பார்த்தா அப்புறம்
ஒன்னே விடையில கொஞ்சம் கூட.
அம்மா சொல்லுவா என்ன விட்டு காய்ச்சினாண்டு. அம்மா தக்காளி பழம்
தக்காளி பழம் அடிச்சு. சரி அம்மம்மா அப்படி இங்கே உங்க ஊசி போடுறாங்களா?
அது உனக்கோ போ, நான் கொண்டு போவேன்.
நாய்க்கு ம்
சரி பாருங்க, இதுதான் கறி.
தான் வந்து கறி.
சிக்கன் கறி, தக்காளிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு, மீன் கறி.
ம் ம் இந்த தொட்டு சோறு போடுங்க சாப்பாடு.
நீ தூட்டலரிசி சோறுன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
ம் கொஞ்சமே காணும்.
அம்மா தனக்கு முதியோ அங்காச்சி வச்சிருக்கிறீங்களா?
இதுதான்
ஆமாம், அப்படி நான் கேட்பேன். அப்பமா நீங்கள் சொன்னீங்களே திட்டு அரிசி சாப்பிட.
நான் கேட்க மாட்டேன் வருஷன்.
அம்மம்மா சொன்னவா தீட்டு அரிசி சாப்பிட சொன்னா, அதுக்காக தான் சாப்பிட்றேன் நான்.
எனக்கு போடாத, எனக்கு வேணாம்.
பார்த்தீங்க மினிசுக்கு பசிக்கலையா? காலமே பெரியம்மாவுக்கு காய்ச்சின கஞ்சி கிடக்குதா?
பசிக்கிறீங்களா? ம்
அப்பத்தனை கருத்தாவன் காதுக்கு சொல்லிட்டு போறான்.
கஞ்சி சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது. இங்கே பாருங்க, ஒன்று திரும்பி பக்கம் இருக்கா ரெண்டு பேரும். அம்மா இங்கே என்ன இங்கே அம்மா நோய் நோய். அம்மம்மாவுக்கு மீன் கறி, இறைச்சி கறி.
எடுப்பாங்க.
ஏன் இப்போ ஒரு தக்காளி காய் கறியை பாருங்க, நல்லா இருக்குன்னு.
தக்காளிக்காய் வெள்ளை கறி, பால் கறி.
பால் கறி அம்மா பிடிக்குமா தக்காளிக்க? ம் பிடிக்காத கறியை தக்காளிக்க வண்டிக்க
விசனை விசனை பிடிக்குமா?
இப்போ நான் கூட பருப்பு குழம்பு வேண்டாம்.
எனக்கு வேண்டாம். எனக்கு எனக்கு போட்டு கொண்டே இருக்கு.
பருப்பு போடாததும் பரவாயில்லை. வேணும் மிளகா மல்லி கொட்டுறேன்
எனக்கு ஒரு மீன் துண்டு போடுங்க, கீரை மீன் உண்டு.
கிருமினா
ம் உண்டு.
கிடக்குவ
பார்க்க வாய் ஒரு
இது செம்பாரு
எனக்கு கீரை மீன்.
குழம்பா இல்லை.
இங்கே கண்ட சைக்கிள்
ம் எனக்கு சரி ஓகே. இப்போ நாங்கள் சிக்கன் கறியை கொடுங்கம்மா எனக்கு கொஞ்சமே. சரி ஓகே, நாங்கள் சாப்பிடுவோமா?
கொண்ட சாப்பிடுங்க.
வாங்க மாமா, என்ன சாப்பாடு போடுங்க.
இதை மட்டும் போடுங்க.
சாப்பிட போகிறோம். எனக்கு வெள்ளைக்கறி வேண்டாம். இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க ஒருக்கா. இங்கே பாருங்க, உங்கண்ட மதிய சாப்பாடு பாருங்க இப்படி கண்டு. இது வந்துட்டு அம்மம்மாண்ட அந்த கத்தரி தக்காளி பழ தக்காளி கறி மற்றது மீன் கறி எல்லாம் போடுறதுக்கு.
முட்டி சாப்பிடுவார்.
மீன் கறியை தான் நான் கொண்டு வந்து வாங்கிட்டு வந்தோம். ஏன்டா மீன் கறியை பார்க்க ஆசையாக கிடக்கு. கேரளா ஸ்டைலாக வாங்கிக்கவன்.
எல்லாம் சரி.
ஆ
மீன் கறியை திருந்து பார்த்து சொல்லுடா.
சிக்கனில் வேணாமே இல்லாங்க மீன் கறியை பார்த்தது இல்லையே.
சிக்கன்
உங்களோட தான் சரி நடுவே சிக்கன்.
ஆ
வெள்ளைக்கறியெல்லாம் பிடிச்சது நல்லா.
அம்மா மீன் கறி துண்டுற பிடிக்கலையா?
ம்
அம்மா ரொட்டியோட கொஞ்சம் கறி ஊற்றிட்டா.
தெரியும்
ஆ
மீன் கறி வாயில் வச்சு வந்து
சாப்பிட வேணும்.
ஒரு சாப்பிட்டு பாருங்க. நல்லா தானே காய்ச்சிங்க. நல்லா இருந்தாலும் சொல்லு.
இங்கே வாங்க. இங்கே பருப்பில் கொஞ்சம் எடுத்து இந்த மீனை உடைச்சி போட்டு
மீன் நல்ல மீன் இது தெரியுமா?
வச்சுட்டு இந்த கறியை எடுத்துட்டு இப்படி சாப்பிடக்க
அம்மா அப்படி மீனால் வலிச்சு
என்ன கறி இல்லை,
இவன் தான் நம்ம சொன்னவன் நல்லா வத்த வையன்.
நான் tamil அதுதான் பிடிக்க மாட்டேன்.
அம்மாவுக்கு முந்தைய ஒரு காலம் பத்தின கறி பிடிக்கும், இப்ப தண்ணி குழம்பு பிடிக்கும்.
தண்ணி கறி வேணும்.
ஆ
நல்லா கிடக்கும்.
நல்லா கிடக்கணும்.
வேறு அதான்
இப்போ வச்சு சொன்னாவே அம்மா நல்லா கிடக்கணும். என்ன என்ன ஒரு கொஞ்சம் கூடாத மீனா இருந்தாலும்
இங்கே அம்மம்மா பாருங்க இங்கே.
இப்படி கறிகள் வச்சா இப்போ சாப்பிடலாம்.
இதுக்கு இதை மீன் நல்லா
ஏன் கீரை மீன் நல்ல மீன் தான். இப்போ கொடுத்தாலும் புட்டுகளுக்கு பொரிச்சு சாப்பிட இன்னும் வேறு லெவலில் இருக்குமே.
ம் இன்னும் வீட்டில் அடிச்சு சோத்து விட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ம் ரொம்ப நல்லா தாங்க எனக்கு தெரியா.
இங்க உங்க வந்து நின்றாவா?
ம்
எந்த நாடு அத்தாட்டான்றாங்க. ஆ அவ சொல்றா londan.
தெரியல. londan.
அவ சொல்றா உங்களோட மகன் எந்த நாள் பார்த்தாலும் புட்டு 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 புட்டுன்னு தானே கதைக்கிறான்.
ம் லைட் பண்ணு லைட். ம்
ஆ நடுக புட்டு
ஆ அப்ப அவனுக்கு என்னண்டா தோசை அடியப்பத்தை என்ன வில்லங்கத்து கண்டாலும் செய்து தீத்தி விடும் போவான். அது தான் சத்தம். எப்ப பார்த்தாலும் புட்டு புட்டு புட்டுன்றுவானா.
ரெண்டும் வந்தேன்.
நல்லா இருக்கு.
வெள்ளை சோறு மாதிரி தானே சாப்பிடணும்.
உண்மையான வெள்ளச்சோறு காய்ச்சி சொல்கிறதே இல்லை வீட்டை. அம்மாக்கெல்லாம் காய்ச்சி போட்டு தாரது என்ன செய்யணும், நான் சாப்பிட்றேன். நான் நல்லா நல்லா இருக்குமே சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன். நான் மற்ற மனுஷன் வச்சு சாப்பிட்டாலே சமைச்சா சாப்பிடலாம்.
எல்லா உறவுகளுக்கும் தெரியும் இந்த உண்மையான கதை தான் இந்த புள்ள சொல்லுதுண்டு. ஆனா அதுக்காண்டி போஸ்ட் பண்ண இல்லை. ஆனா சாப்பிட்ற சாப்பாட்டை பார்த்து சொல்லுவீங்க. இப்ப வேற வேற ஒப்ப சோறு போட்டேன் அப்ப இந்த அரிசி என்றபடியா. இதே வெள்ளை சோறா இருந்தா ஒன்றரை ஒப்ப சோறுண்டாலும் போடுவேன் தானே. சாப்பிட்றதானே. அப்ப அந்த வயிற்றை தானே கட்டுற.
இல்லை இல்லை, உண்மையாக காய்ச்சி
ஆமா.
பழக்கணும் இதைத்தான் காய்ச்சி போடணுங்கிற
கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி அம்மா சமைச்ச மாதிரி கேரளா ஸ்டைலில் சமைச்சு பாருங்க. வேறு டேஸ்ட்டாக இருக்குது மீன் கறி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் இந்த வீடியோ முடிக்க போது இந்த வீடியோ கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கும் தக்காளி கறி.
மணி ஆச்சு.
தொட்டு கொண்டு சாப்பிடலாம் மீன் கறி இப்படி காய்ச்சினா.
ம்.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். வீடியோ கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.